திருப்பூர் ரயில் நிலையத்தில் பதிவான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. ஓடும் ரயிலில் ஒரு வாலிபர் ஏற முற்படுகின்றார். அவர் ஏற சென்ற ரயில் வாசல் வழியாக முதலில் குழந்தை ஒன்று ரயில் சென்று கொண்டிருக்கும் நிலையில் குதித்து இறங்குகின்றது. அந்த குழந்தையை தொடர்ந்து அவரது தாயும் ஓடும் ரயிலில் இருந்து இறங்க முற்படுகின்றார். பின்னர் அந்த வாலிபரும் ஓடும் ரயிலில் ஏற முற்படுகின்றார். இதில் எதிர்பாராத விதமாக இறங்கும் போது கால் தடுமாறி அந்த குழந்தையின் தாய் தண்டவாளத்திற்கு அடியில் சிக்கிக் கொள்கின்றார். அதை பார்த்து பயந்த அந்த வாலிபர் சட்டென ரயிலில் ஏறி கிளம்பி விடுகின்றார். அந்த தாய் ரயிலுக்கு அடியில் சிக்கிக் கொண்டிருக்கும் நிலையில் ரயில் வேகமாக தண்டவாளத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. இதை கண்ட அங்கு பணியில் இருந்த திவ்யா என்ற ரயில்வே பெண் காவலர் தண்டவாளத்திற்கு அடியில் சிக்கிய பெண்ணிடம் சாமர்த்தியமாக பேசி தண்டவாளத்திற்கு அடியில் ரயிலில் அடிபடாமல் இருக்க எந்த பக்கவாட்டில் அமர வேண்டும், எப்படி படுத்துக் கொண்டால் ரயிலில் அடிபடாமல் இருக்கலாம் என்பதை அவருக்கு விளக்கி அவரை அவ்வாறு அடிபடாதவாறு ரயிலுக்கு அடியில் படுக்க வைக்கின்றார். ஓடிக்கொண்டிருக்கும் ரயிலுக்கு அடியில் இருப்பவரை வெளியே இழுத்தாலும் அது அந்த பெண்ணின் உயிருக்கு ஆபத்தாகிவிடும் என்பதை உணர்ந்த பெண் காவலர் திவ்யா எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி நம்மால ஒன்னும் செய்ய முடியாது என வேடிக்கை பார்க்காமல் சாமர்த்தியமாக இந்த வழிமுறையை கன நிமிடத்தில் யோசித்து செயல்படுத்தியுள்ளார். ரயில் சென்று கொண்டிருக்கின்றது. தாய் ரயிலுக்கு அடியில் சிக்கி இருப்பதை பார்த்து அவரது குழந்தை கதறிக்கொண்டு அம்மாவிடம் ஓட பார்க்கின்றது. உடனே அந்த பெண் காவலர் அந்த குழந்தையை தடுத்து ஒரு தாயை போன்று அந்த குழந்தையையும் ஆசுவாசப்படுத்துகின்றார். பின்னர் உயர் அதிகாரிகளுக்கு போன் செய்து தகவல் சொல்கின்றார். பிறகு சிறிது நேரத்தில் ரயில் நிறுத்தப்பட்டு அந்த பெண் சிறு காயமின்றி பத்திரமாக ரயிலுக்கு அடியில் இருந்து மீட்கப்பட்டார். போன என் உசுரை திரும்ப கொண்டு வந்துட்டமா என அந்த பெண் திவ்யா அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். கடைசி நேரம் வரை நாம் நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது, இருக்கும் அனைத்து முயற்சிகளையும் செய்து பார்க்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்றது திவ்யா அவர்களின் இந்த சாமர்த்தியமான நடவடிக்கை.